விடிந்தால் தீபாவளி என்றாலும் புத்தாடை, பலகாரம், பட்டாசு, அலங்கரிப்பு பொருள்கள் வாங்கும் ஆர்வத்தில் பலர் இன்னும் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருப்பர். இன்று வார விடுமுறை என்பதால் அதனையும் சாதகமாக பயன்படுத்தி நாட்டில் தீபாவளியை கொண்டாடப்படவிருக்கும் இந்தியர்கள் பண்டிகைக்கான பொருள்களை வாங்கி வருகின்றனர். அந்த வகையில் கோலாலம்பூரில் இந்தியர்களின் வணிக மையமான பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவிலும் மக்களின் படையெடுப்பு திருநாளை களை கட்ட செய்தது.
ஆண்டுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் தீபாவளி திருநாளை கோலாகலமாக வரவேற்கும் நோக்கில் மக்கள் தங்களின் வீடுகளுக்கு தேவையான பல்வகை பொருள்களை தீவிரமாக வாங்கிக் கொண்டிருந்ததை Bernama Seithigal மேற்கொண்ட கண்ணோட்டத்தில் காண முடிந்தது. அதிலும் முதல் படையல் உட்பட தீபாவளி தினத்தில் வீட்டில் செய்யும் பூஜைக்கு தேவையான பூக்கள், மாலைகள், பழங்கள் அனைத்தையும் தயார் செய்து கொள்ளவே அங்கு வந்திருந்ததாக பொதுமக்களில் சிலர் தெரிவித்தனர்.
இன்னைக்கு வந்து பூ, பழம், அப்புறம் மாலை, கடைசி நேரம் பலகாரம்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நாளைக்கு தான் சமைக்கிறதுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுவோம். So mostly last minute shopping, சட்டை ஏதாவது போய் வாங்கணும்னா, அப்புறம் ஜாமான் வாங்கணும்னா மோஸ்ட்லி அவ்வளோதான். But yeah, so happy Deepavali, Deepavali நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே.
Last day kita orang prepare pasal barang-barang yang last minute shopping, means kita panggil macam nak beli kuih raya lah, baju raya lah. Lepas tu untuk besok pagi punya pergi temple punya baju dengan sembahyang punya barang semua.
Okey.
Ya.
Macam abang dah berapa persen siap? Ke dah semua dah ada?
Semua dah ada ni, last minute nak pergi bunga.
Oh, cari bunga juga.
<laughs> Ya, nak cari bunga semua belilah. Sebab Deepavali ni meriahkan sambut untuk keseluruhan semua datang rumah, yang keluarga semua jemput. So kita semua ramai-ramai bersama sambut meriah.
கடைசி நேரம் வரை பலகாரம் செய்ய முடியாதவர்கள் சிலர் முறுக்கு உட்பட இதர பலகாரங்களை வாங்க வந்திருப்பதால் கடந்த சில தினங்களைக் காட்டிலும் இன்று வியாபாரம் சூடுபிடித்துள்ளதாக வியாபாரி ஒருவர் கூறினார்.
கஸ்டமரும் நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன ஒன்றுன்னா பலகாரத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க நிறைய பேர். இன்னைக்கு வந்து கடைசி நாள், தீபாவளி வந்து கடைசி நாள், நாளைக்கு வந்து தீபாவளி. இன்னைக்கு வந்து ஆளுங்க நிறையா சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
தீபாவளிக்கு முந்தைய நாள் என்பதால் இன்று நள்ளிரவை கடந்தும் அங்கு பெரும்பாலான வணிக மையங்கள் வாடிக்கையாளர்களுக்கு திறந்திருக்கும் என்று அன்பழகன் தெரிவித்தார்.
இதனிடையே பஹாங் குவாந்தானில் வசிக்கும் இந்தியர்களும் தீபாவளிக்கான இறுதிக்கட்ட ஏற்பாடுகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். குவாந்தான் நகரில் உள்ள கடைகளில் தீபாவளிக்கான புத்தாடைகள், பூஜை பொருள்கள் மற்றும் பாரம்பரிய பலகாரங்களை வாங்குவதில் அவர்கள் முனைப்பு காட்டி வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையும் தீபாவளி பொருள்களை வாங்க அவர்களுக்கு உற்சாகம் அளித்துள்ளது.